வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது இதுதான் ஸ்ரீலங்காவில் திருகோணமலையும் முல்லைத்தீவையும் இணைக்கக்கூடிய, அதாவது வடமாகாணத்து வடமாகாணத்தையும் கிழக்கு மாகாணத்தையும் இணைக்கக்கூடிய முகத்துவாரம். நீங்கள் இந்த இந்த பதிவு என்னத்துக்காக போடுறேன்னா, இப்போ இன்னும் நிறைய பேர்த்துக்கு இந்த முகத்துவாரம் இருக்கிறது தெரியும். ஆனால் இதால் பைக்கில் வராக்களை கொண்டு அங்கால விடுற விடுறவங்க, இங்கே அங்கேருந்து வர முல்லைத்தீவுலேருந்து வராக்களை எங்கள் திருகோணமலைக்கு வந்து விடுறவங்கன்றது நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கலாம். பட் அதனால தான் நான் சொல்கிறேன், நான் நான் இப்போ ஒரு ஒன் இயராக ரெகுலராகவே இந்த ரூட் தான் வந்து போகிறது. அதே மாதிரி நீங்களும் திருகோணமலைக்கு முல்லைத்தீவுலேருந்து போகிற ஆட்களோ இல்லை முல்லைத்தீவுலேருந்து திருகோணமலையிலேருந்து முல்லைத்தீவு சைட் போகிற ஆட்களோ இருந்தால் நீங்கள் சுற்றி போய் உங்களோட நேரத்தை வீணடிக்காமல் இதால் வந்தீங்கன்னா போட்டுக்கு வந்து இங்கேருந்து அங்கால கொண்டு போய் உங்களை விடுறதுக்கு ஐ வெறுமனே ஐநூறுரூவா மட்டும்தான். ஸோ உங்களுக்கு அதால் சுற்றி போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஹவர்ஸ் அப்படி செல்லும். ஆனால் இதால் இதால் போய் போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு one hour one and half ஹவர்ஸ்லேயே நீங்கள் போய் ரீச் ஆகக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இந்த பதிவு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. என்னை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.